என்னதான் பீஸா, பர்கர், பிரியாணின்னு விதவிதமாக சாப்பிட்டாலும் ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு ரெசிபீஸ்க்கு கண்டிப்பாக வரவேற்பு இருக்குங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த தட்டப்பயிர் குழம்புக்கு எனக்கு அவ்வளோ டிஎம்ஸ் வந்திருந்தது. கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு கிராமத்து ஸ்டைலில் தட்டப்பயிர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா கேஸை ஆஃப் பண்ணிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை அப்படியே ஆற வச்சு அரைச்செடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய மாடர்ன் கிச்சனில் எவ்வளோ காஸ்ட்லியான பாத்திரத்தில் செஞ்சாலும் மண் பாத்திரத்தில் செய்கிற டேஸ்ட்டு கண்டிப்பாக வரவே வராது. அதுக்காக தான் என் கிச்சனுக்காக சில மண் பாத்திரங்கள்லாம் குயவர் சாட் அப்படின்ற பேஜ்லேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சேஃபான பேக்கேஜிங்கில் சூப்பராக டெலிவர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க கிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மண் பாத்திரம் இருக்குது. இப்போ பொங்கல் ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். அதே போல் நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க பேஜையும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நான் பொங்கல் வரப்போகுதுன்றதுனால ஒரு க்யூட்டான மண்பானை கூட ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சரி, குழம்பு அப்படியே வச்சு முடிச்சிருவோமா? மண் பாத்திரத்தில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம் போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அஞ்சாறு பல்லு பூண்டை கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நான் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் இருந்தால் அதையே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரைச்ச பேஸ்ட்டு கூடவே மிக்சி ஜார் ரசன தண்ணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டதுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இரநூறு கிராம் தட்டைப்பயிரை மூணுலேருந்து நாலு விசில் விட்டு வேக வச்சு தண்ணியோடு இது கூட சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்க.